குறிப்பாக வாலிப சமூகம் நஃப்ஸே அம்மாராவில் முழுமையாக சிக்குவதற்கான எல்லா சூழ்நிலைகளும் பெற்றவர்கள். நான் தான் ரப்புல் ஆலமீன் ஒரு வாலிபன் இளம் வயதில் எல்லா விதமான ஆற்றல் நிறைந்த நேரத்தில் அல்லாவுக்காக வேண்டி தன்னுடைய நேரத்தை கொடுக்கக்கூடியவன், அல்லாவுக்காக வேண்டி தன்னுடைய இச்சைகளை, தன்னுடைய ஆசைகளை, ஹராமான பார்வையை, ஹராமான பேச்சுக்களை, ஹராமானதை கேட்பதை எந்த ஒரு வாலிபன் விட்டு விடுகிறானோ அவனை பார்த்து அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுகிறான். ஐயுஹ ஷாபு தாரிகு ஷஹவத்து லி அஜலி, எனக்காக வேண்டி உன்னுடைய மனோ இச்சையெல்லாம் தடுத்து கொண்ட வாலிபனே, அல் முத்தபத்திலு ஷபாபஹு லீ, உன்னுடைய வாலிபத்தை எனக்காக செலவழிக்கக்கூடிய வாலிபனே, அந்த இந்தி கபஅதி மலாயிகதி, உனக்கு என்னிடத்தில் எந்த அந்தஸ்து இருக்கு தெரியுமா? மலக்குமார்களில் ஒருவரை எப்படி பார்க்கிறேனோ.